தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திர குலத்துக்கு கிடைக்கும் பொங்கல் பரிசு. தேவேந்திர குலத்துக்கு கிடைக்கும் பொங்கல் பரிசு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் ஏறத்தாழ ஒரு நாற்பது ஆண்டு காலமாக தங்களுடைய பெயர் மாற்ற அரசாணைக்காக போராடினார்கள். மூன்றாண்டுகளுக்கு முன்பாக தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயர் மாற்ற அரசாணை பெறப்பட்டது. தற்பொழுது பள்ளர் என்ற பெயர் நீக்கப்பட்டுவிட்டது. தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரில் சாதி சான்றிதழ் பெறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தேவேந்திரகுல வேளாளர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, பட்டியலில் இருப்பதால் தங்களுடைய பொருளாதாரம் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. ஆகவே பட்டியலிலிருந்து தங்களை வெளியேற்ற வேண்டும், பொருளாதாரத்தில் நாங்கள் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் பட்டியலிலிருந்து தங்களை வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நாற்பது ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஆளுகின்ற திமுக அரசு இதை பற்றி கண்டுகொள்ளவில்லை. தமிழகத்தில் உள்ள அதிமுக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவை கண்டுகொள்ளவில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்மூடித்தனமாக இதை எதிர்க்கிறது. இந்த சூழ்நிலையில் மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு பட்டியல் வெளியேற்ற அரசாணை வெளியிடப் போவதாக செய்திகள் வந்துள்ளன. பொங்கலுக்கு முன்பாகவே இந்த பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமாக ஒரு குழு அமைக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அந்த குழு ஆய்வு பற்றி ஆய்வு பண்ணி விசாரித்து அறிக்கையை சமர்ப்பிக்கும். அந்த சம் அறிக்கையின் அடிப்படையில் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் அமையும். ஆக பொங்கல் பரிசாக தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.